சிம்ம ராசி அன்பு சொந்தங்களுக்கு வணக்கங்க. எல்லாம் எப்படி இருக்கீங்க? ஊர்வலத்துல இருக்க எல்லாருடைய நன்மைக்குமே பாடு வைப்பாங்க. ஆனா தனக்குன்னு ஒரு விஷயம் வந்துச்சுன்னா அதை கண்டுக்கவே மாட்டீங்க. அப்படி உங்க மேல யாராவது அக்கறை வச்சு கேட்டா பரவாயில்ல விடு பார்த்துக்கலாம், இப்படிதான் நகர்ந்து போவீங்க. சிம்ம ராசி ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி, ஆனா தன்னை சார்ந்தவர்கள் எல்லாரும் நலமா இருக்கணுங்கிறதுல ரொம்ப கவனமா இருக்கக்கூடியவங்க. நிர்வாக திறமை இருக்கு. அதிரடியான திட்டங்களை தீட்டி நிறைவேற்றக்கூடிய வல்லமை படைத்தவங்க. உதவும் மனப்பான்மை அதிகம். எதிரிக்குமே நல்லது செய்யறது சிம்மராசியால மட்டும்தான் முடியும். அந்த மனோபாவம் தான் சிம்மத்துடைய அடையாளம். அதே மாதிரி இவங்களை பொறுத்த வரைக்கும் எங்கேயுமே எப்பவுமே முதலிடத்தை தக்க வச்சுக்கணுங்கிறதுல வல்லவர்கள் தான். பேராசை கிடையாது. உண்மையா உழைப்பால உயர்வுக்கு போகணும். அந்த இலக்குங்கிறத அவங்களுக்கு முதலிடம் தான். ஏன்னா தலைமை பண்பு தாங்கிறதுல இவங்களை வந்து யாராலையும் குறைத்து இடம் போட முடியாது. அரசராக, அதிகாரியாக, படை தளபதியாக, இப்படி முக்கியமான பொறுப்புகளுக்கு இவங்களை நீங்க ஃபிக்ஸ் பண்ணலாம். இந்த சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் வீட்டுல இருந்தா அந்த வீட்டுடைய மொத்த பொறுப்பும் அவங்க தலையில. அதே மாதிரி அவங்க ஒரு இடத்துல வேலை பார்க்கறாங்க அப்படின்னா அந்த இடத்தினுடைய மொத்த நல்லது கெட்டதுமே இவங்க அக்யூரேட்டா தெரிஞ்சு வச்சிருப்பாங்க. ஒண்ணும் இல்லை, இப்போ ஒரு அரசு அலுவலகமே இருக்குன்னு வச்சுக்கோங்க. இவங்க ஒரு கடைநிலை ஊழியரா வேலை பார்த்துட்டு இருக்காங்க, ஒரு சாதாரண கிளர்க்காவோ ஏதோ வேலை பார்த்துட்டு இருக்காங்க அப்படின்னா, ஆனா அந்த மேல் அதிகாரிகளுக்கு தெரியாத விஷயங்கள் கூட அந்த மேல் அதிகாரிகளே ஒரு சில விஷயங்களுக்கு இவங்க கிட்ட வந்து ஆலோசனை கேட்கக்கூடிய அளவுக்கு அந்த ஆபீஸ்ல சிம்மம் வந்து சிகரம் தொட்டு வச்சிருப்பீங்க. ஆனா அவங்களுடைய தேவைக்காக அவங்களுடைய ஒட்டுமொத்த உழைப்பையும் சுரண்டிப்பாங்க. உங்களுக்கான அங்கீகாரத்தை கொடுத்துருக்க மாட்டாங்க. இருந்தாலும் சிம்மம் வந்துட்டு அவங்க சின்னவங்களோ பெரியவங்களோ, இருக்கப்பட்டவங்களோ இல்லாதவங்களோ, மேல் அதிகாரியோ இல்ல கூட வேலை பார்க்குறவங்களோ இல்ல நமக்கு கீழே இருக்கிறவங்களோ உதவின்னு கேட்டு வந்தா எல்லாருக்கிட்டுமே ஒரே மாதிரிதான் நடந்துப்பாங்க. ஆனா எதிரி கூட உதவும் கூடனாக்கா எப்பேற்பட்ட உயர்ந்த உள்ளம் படைத்தவங்க இந்த சிம்ம ராசிக்காரங்க. இன்னும் ஒரு படி மேல சொன்னா வாழ்க்கையில ஏதாவது சாதிக்கணுங்கிறதுல ஒரு மாதிரி துடிப்போட வளம் வரக்கூடியவங்க தான் இந்த சிம்ம ராசி. உங்களை பொறுத்த வரைக்கும் தலைப்பு பார்த்திருப்பீங்க, 38 ஆண்டுகளுக்கு பிறகு பாம்பு ரூபத்துல வரும் சிம்மம் திடீர் திருப்பங்களுக்கு தயாராகுங்க. 48 நாட்கள்ல இந்த விஷயங்கள்லாம் நடந்தே தீரும். அது என்ன ஏதுங்கிறத இப்ப தெளிவா பார்க்கலாங்க. பாம்பு ரூபம் அப்படின்னாவே, திடீர் திருப்பம் அப்படின்னாவே பயப்பட வேணாம்.
இந்த பொண்ணு எதை பத்தி பேசுது அப்படிங்கிற யோசனையும் உங்களுக்கு இப்ப இருக்கும். அது திருக்கணித பஞ்சாங்கத்தின் படியும் சரி, இந்த வாக்கிய பஞ்சாங்கத்தின் படியும் சரி, ராகு கேது பெயர்ச்சி தான் உங்களுக்கு இப்போ ஒரு நல்லதொரு மாற்றத்தை கொடுக்க போறாங்க. பொதுவாவே விசுவாவசு வருடம் சித்திரை மாதம் 13ஆம் தேதி, ஏப்ரல் மாதம் 26ஆம் தேதி, அதாவது இந்த நாள்ல ராகு பகவானை பொறுத்த வரைக்கும் அஷ்டமஸ்தானத்துல இருந்து கலத்திரஸ்தானத்துக்கும், கேது பகவான் தன வாக்கு குடும்பஸ்தானத்துல இருந்து உங்க ராசிக்கும் மாறுறாரு. இப்போ பொதுவா சொல்லணும்னா நமக்கு நடக்கக்கூடிய நல்லதுக்கும் கெட்டதுக்கும் நம்ம ஜாதகத்துல இருக்கக்கூடிய நவகிரகங்களுடைய அமைப்புங்கிறது நம்ம எல்லாருக்கும் தெரியும். அந்த வகையில இந்த வருஷத்துல ஒரு சில கிரகங்களை வந்துட்டு மாற்றம் ஆகுறாங்க. முக்கியமான சிறப்புன்னு பார்த்தோம்னாக்கா இந்த வருஷத்துல சனி பெயர்ச்சி நடக்குது, குரு பெயர்ச்சி நடக்குது, ராகு கேது பெயர்ச்சியும் நடக்குது. ஒரே வருஷத்துல இந்த மூன்று கிரகமும் பெயர்ச்சி ஆகிறதுங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம். இது வந்து நம்ம மாதிரி எல்லாருடைய வாழ்க்கையிலுமே தாக்கத்தை ஏற்படுத்தும். அந்த வகையில ராகு கேதுங்கிறவங்க நிழல் கிரகங்களாக வலம் வராங்க. இவங்க வந்து எப்படி உருவாக்குறாங்கனாக்கா சந்திரன் மற்றும் சூரியனால, அதாவது கிரகணம் ஏற்படும் போது உருவாகக்கூடியவங்க தான் இந்த நிழல் கிரகங்கள் ராகு கேது. இந்த ராகு கேது இந்த ரெண்டு பசங்க என்ன பண்றாங்கன்னா பெரும்பாலும் தீங்க மட்டுமே செய்வாங்க அப்படிங்கிறது நம்ம எல்லாருடைய கருத்து. ஆனா ராகுவை பொறுத்த வரைக்கும் என்னதான் பல்வேறு பாதிப்புகளை உங்களுக்கு இத்தனை நாள் ஏற்படுத்தி இருந்தாலும் உங்களுக்கு இப்போ நல்ல பலன்களை அள்ளி கொடுக்கக்கூடிய நேரம். இந்த ராகு கேது அப்படிங்கிறவங்க பாதிப்பு மட்டும் தான் ஏற்படுத்துவாங்கிறது மக்கள் நம்ம நினைக்கிறோம் இல்லையா? அப்படி வந்து நிச்சயமா கிடையாதுங்க. நல்லதும் செய்வாங்க, தீமையும் செய்வாங்க. இவங்களுக்கு தனியா குணாதிசயம் கிடையாது. இவங்க இருக்கக்கூடிய இடத்துக்கு தகுந்த மாதிரியான குணாதிசயங்களை எடுத்துட்டு செயல்படுவாங்க. சோ அந்த வகையில இத்தனை நாளா சிம்மம் வந்து பெரிய பிரச்சனையில மாட்டிக்கிட்டு மோசமான நிலையில வாழ்ந்துட்டு இருந்த உங்களுக்கு அதிர்ஷ்ட பலன்கள் கிடைக்க போகுது. மிகப்பெரிய சந்தோஷம் கிடைக்க போகுது. அந்த வகையில தான் இந்த ராகுகேது பயிற்சி அமைய போகுது. அது சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய வாழ்க்கையில அதிகமான பிரிவுகளை சந்திச்சிருப்பீங்க. அதாவது சொந்த பந்த உறவுகளை பிரிஞ்சிருப்பீங்க, காதல் உறவுகளை பிரிஞ்சிருப்பீங்க, குடும்பத்தாரை பிரிஞ்சிருப்பீங்க. இந்த மாதிரி அதற்கு அடுத்ததா தொழில் ரீதியா, அப்புறம் வேலை ரீதியா குடும்பத்துக்குள்ள பிரிவு ஏற்பட்டிருக்கும். ராகுவை பொறுத்த வரைக்கும் இப்ப 7ஆம் இடத்துல அமர்ந்து குரு பார்வையும் இருக்கிறதுனால அது வந்து குடும்பத்துடைய ஒற்றுமையை பெரிதா பாதிக்காது. புதிதா தொழில் தொடங்குவதற்கான வாய்ப்புகளும் இருக்கு. பெரிய பெரிய சங்கங்கள், அமைப்புகள்ல, அதாவது இந்த சமுதாயத்துல புதிய பொறுப்புகள் உங்களை தேடி வரும். ஒரே நேரத்துல பல தொழில்கள்ல ஈடுபடுவதற்கான வாய்ப்பும் உள்ளது. ராசி மற்றும் லக்னத்துல கேது வருவதனால தொழில்நுட்பம் சார்ந்த பணிகள்ல புதிய உச்சம் தொடுவீங்க. ஏஜென்சி சம்பந்தப்பட்ட தொழில்கள்ல உங்களுக்கு உயர்வு உண்டு. அந்த தொழில் அப்படிங்கிறது உங்களுக்கு கை கொடுக்கும். அதுவே தொழில்ல வந்து வாழ்க்கை துணையால நல்ல லாபம் உண்டு. இதனால தொழில் ரீதியா உங்களோட வாழ்க்கை துணை உங்களுக்கு கொடுக்கக்கூடிய அட்வைஸை ஏத்துக்கோங்க.
அதே மாதிரி உத்தியோக பணிகள்ல பொறுத்த வரைக்கும் ஆண்களோ பெண்களோ தனியார் துறையோ அரசாங்கத்துறையோ நல்ல மாற்றம் இருக்கும். வெளிநாட்டு பயணங்களால ஆதாயம் உண்டு. ஆய்வு தொடர்பான பணிகள்ல எதிர்பார்த்த பதவி உயர்வு உண்டு. குழந்தைகளுடைய கல்வியில முன்னேற்றம் இருக்கும். இந்த காலத்துல உங்களுடைய 2 குழந்தை பல்வேறு சாதனைகள் படைப்பாங்க. ஆன்மீகத்துல நாட்டம் அதிகரிக்கும். இப்போ வந்து சிம்மம் யோசிப்பாங்க, எனக்கு 2 குழந்தைகள் இல்லையே, ஒரு குழந்தை தான், இல்ல எனக்கு 2 குழந்தை இல்லையே, 3 குழந்தை தான், இந்த மாதிரி பண்ணுவீங்க. பொதுவா சொல்றேன், குழந்தைகளால உங்களுக்கு பெருமை சேரும். இந்த சாதகமான பலன்கள் கூடவே கவனமா இருக்க வேண்டிய விஷயங்கள்னு பார்த்தோம்னா, மூத்தவங்க கிட்ட அவருடைய உடல் ஆரோக்கியத்துல அதிகமா அக்கறை எடுத்துக்கணும். அதே மாதிரி கேதுவினால அடிக்கடி மனக்குழப்பங்கள் வந்து போகும். மனசை வந்து ஒருநிலைப்படுத்தி குடும்பத்தை சரியா பார்த்துக்கிட்டீங்கன்னாவே பிரச்சனை எதுவுமே வராது. அதாவது சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த பேச்சினால குடும்பத்துல மகிழ்ச்சி போங்க. பணம் எதிர்பார்த்த அளவுக்கு உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும். உங்களுடைய முயற்சிகளையுமே நீங்க வந்து மேம்படுத்தி காரியங்களை செய்து வெற்றி பெற போறீங்க. புதிய சேமிப்பு திட்டங்கள்ல ஈடுபடுவீங்க. சிலர் வந்து புதுசா வீடு வாங்கி கிரகப்பிரவேசம் செய்வீங்க. உங்களுடைய அசாத்திய துணிச்சல்னால மற்றவங்க செய்ய முடியாத காரியங்களை கூட சர்வ சாதாரணமா செஞ்சு சாதனைகளை செய்வீங்க. மறக்க முடியாத விதத்துல அரசு வழிகள்ல சில சலுகைகள் கிடைக்கும். முக்கியமானவங்க கிட்ட பேசுறப்போ உங்களுடைய அறிவாற்றலை வெளிப்படுத்தும் வாய்ப்புகள் உண்டாகும். அதே மாதிரி சிம்ம ராசிக்காரங்க கொடுத்த வாக்கை எப்பாடுபட்டாவது காப்பாத்திருவீங்க. உங்ககிட்ட மத்தவங்க சொன்ன ரகசியங்களையுமே காப்பாத்துவீங்க. இதனால நண்பர்கள் கிட்ட நல்ல மதிப்பை பெறுவீங்க. அதே நேரம் இந்த காலகட்டத்துல உங்ககிட்ட பணம் வாங்கினவங்க நன்றி பாராட்டுவது குறைவாவே இருக்கும். அதாவது கொஞ்சம் கூட நன்றி விசுவாசம் இல்லாம சில செய்களை செய்வாங்க. அதை பெருசா நீங்க எடுத்துக்க மாட்டீங்க. போடாடே, என்கிட்ட உதவி வாங்கிட்டு நீ வாழ்ந்துட்டு இருக்க, அந்த மாதிரி சிம்மம் வந்து கடந்து வந்துருவீங்க. அதே மாதிரி உடல் உபாதைகளை பொறுத்திருக்கும் அலட்சியப்படுத்துறீங்க அப்படின்னாக்கா பெரிய மருத்துவ செலவுகள் செய்யறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ அதனால சின்னதா ஏதாவது உடல் சோர்வையே உணர்ந்தா கூட சரிங்க, உடனடியா மருத்துவரை போய் பாருங்க. இது உத்தியோக பணிகள்ல இருக்கிறவங்களுக்கு உயர் அதிகாரிகளின் ஆதரவோட எதிர்பார்த்த இடம் மாற்றம், பதவி உயர்வு, இந்த மாதிரியான விஷயங்கள் நீங்க எதிர்பார்த்துட்டு இருந்தீங்க இல்லையா, அது எல்லாமே இப்போ ஈஸியா கிடைக்கும். இதனால மகிழ்ச்சி பொங்கும், மன நிறைவு பெறும், மறைமுக வருமானங்கள் பெருகும். சிலர் வந்து விருப்ப ஓய்வின் மூலம் உத்தியோகத்திலிருந்து விலகி தொழிலிலோ வியாபாரத்திலோ ஈடுபடக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி குடும்பத்துல நிம்மதியான சூழ்நிலை நிலவும். வேலை நிமித்தமா சிலர் வந்து வெளிநாடு வெளியூர் பயணம் மேற்கொள்வீங்க. தனியார் நிறுவனத்துல வேலை பார்க்கறவங்களுக்கு சம்பள உயர்வு மற்றும் நீ எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கும். இதனால உங்களுக்கு மகிழ்ச்சி கூடும். சிலர் வேலையில இருந்துகிட்டே தொழிலை வந்து அடிஷ்னலா செய்யலாம் அப்படின்னு நினைப்பீங்க. இதனால உபரி வருமானத்துக்கு வகை செய்து கொள்வீங்க. சொந்த வீடு இல்லாம இருந்தவங்க இது வரைக்கும் கஷ்டப்பட்டோம், இப்போ சொந்த வீடு அமையும். அரசு குடியிருப்பு போன்ற ஏதாவது ஒரு வசதிகள் கூட உங்களுக்கு வீடு கிடைக்கும். இதனால மகிழ்ச்சி கூடும். அடுத்து வியாபாரிகளுக்கு உடைய கஸ்டமர் கிட்ட ஆதரவு தொடர்ந்து நல்ல முறையில இருந்து வரும். நீங்க தரமான பொருட்களை விநியோகம் செய்வதன் காரணமா புதிய கஸ்டமர்ஸும் உங்களை நாடி வருவாங்க.
அதே மாதிரி நீங்க வியாபார தலங்களை விரிவுபடுத்துவீங்க. இந்த வியாபார ரீதியாவே புதிய இடத்துக்கு தொழிலை மாத்துறதுக்கும் புதிய கிளைகளை தொடங்குவதற்கும் முயற்சி செய்வீங்க. அதே மாதிரி கஸ்டமர்ஸ்க்கு விநியோகம் செய்ய அதிக அளவுல பொருட்களை வந்து இருப்பு வச்சிருப்பீங்க. நஷ்டம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பே இல்லாம முழு மன நிறைவோட திருப்திகரமான ஆதாயம் கிடைக்கும் தொழில் ரீதியா. அதே மாதிரி இப்படி வருமானத்துல இருந்த தடைகள் இப்போ வந்து சுத்தமா இருக்காது. லாபம் அப்படிங்கிறது அதிகமாகும், கையிருப்புமே அதிகமாகுது. மனைவியுடைய பெயர்ல சொந்த வீடு வாங்கக்கூடிய யோகம் இருக்கு. அடுத்த கலைத்துறையில இருக்கிறவங்களுக்கு வாய்ப்புகளை தேடி நீங்க பல பேரை சந்தித்த நிலையில இப்ப அப்படியே தலைகீழா மாறுது. பல முன்னணி நிறுவனங்கள் உங்களை தேடி வந்து வாய்ப்புகளை கொடுப்பாங்க. அந்த நிலை உண்டாகுது. திறமைகள் முழுவதுமே வெளிப்படுத்தி ரசிகர்களின் அபிமானத்தையும் ஆதரவுமே பெருவாரியாக பெற போறீங்க. உங்களுடைய பெருமையும் புகழும் நாடெங்கும் நன்கு பரவ போகுது. உங்களுடைய அந்தஸ்துமே உயர்த்தி கொள்ளக்கூடிய நிலையில உயர்வு உண்டு. அதே மாதிரி இது வரைக்கும் உங்ககிட்ட பகைமையை வளர்த்துட்டு வந்த கலைஞர்கள் கூட, அதாவது சக கலைஞர்கள் கூட உங்களை தேடி வருவாங்க. நீண்ட தூர வெளிநாட்டு பயணங்கள் சிலருக்கு அமையக்கூடும். அடுத்ததான் மாணவர்களுக்கு கல்வியில அதிக மதிப்பெண்கள் பெற்று டீச்சர்ஸ் கிட்ட பாராட்டுகளை பெறுவீங்க. கல்வி சலுகைகள் பெறக்கூடிய வாய்ப்பு இருக்கு. விளையாட்டுலயும் சரி போட்டிகளையும் சரி பரிசுகளை பெற்று மகிழ்ச்சி பெற போறீங்க. அயல்நாட்டு பயண வாய்ப்புகள் இருக்கு. உயர் படிப்புக்காக வெளிநாடு செல்லக்கூடிய யோகம் இருக்கு. இது எல்லாத்துக்கும் மேல மாணவர்கள்ல ஒரு சிலருக்கு படிப்பு முடிக்கிறதுக்கு முன்னாடியே வேலை கிடைச்சிரும். அந்த அளவுக்கு யோகம் இருக்கு. அடுத்த அரசியல்வாதிகளுக்கு இப்படி தன்னலமற்ற தொண்டுக்கு பாராட்டுகள் குவியும். தலைமையின் நல்ல மதிப்பையும் தொண்டர்களின் பெரும் ஆதரவையும் பெற போறீங்க. உங்களுடைய செல்வாக்கு சொல்வாக்கும் உங்களுக்கு வந்து தனி மரியாதை பெற்றுக் கொடுக்கும். பொறுப்பான சில பதவிகள் உங்களை தேடி வரும். உங்களுடைய பொருளாதார நிலையும் சரி நல்ல முறையில வளர்ச்சி அடைய போகுது. வங்கி கணக்குல சேமிப்பு பெருகும். வீடு வாங்குறது, மனை வாங்குறது, வண்டி வாகனம் வாங்குறது, இந்த மாதிரியான வசதிகள் எல்லாமே உயர போகுது. அடுத்ததா பெண்களை பொறுத்த வரைக்கும் வீட்டுக்கு தேவையான நவநாகரிக பொருட்களை வாங்கி வீட்டை வந்து அழகுபடுத்துவீங்க. புத்திர வழியில மகிழ்ச்சி உண்டு. அதே மாதிரி குடும்பத்துடைய முன்னேற்றத்துக்கும் நிம்மதிக்கும் பெருமளவுல பாடுபடும் உங்கள் மீது எல்லாருமே அன்பு செலுத்த முன் வருவாங்க. அதே மாதிரி குடும்ப பிரச்சனை வந்து வெளியில தெரியாம எதையுமே பக்குவமா சமாளிப்பீங்க. ஆடை ஆபரண சேர்க்கை இருக்கு. உறவுக்காருடைய வருகை அப்படிங்கிறது உங்களுக்கு மகிழ்ச்சியை பெருக்கும். சிலர் வந்து மனம் போல மாங்கல்யம் அமைய பெறுவீங்க. அதே மாதிரி உங்களுடைய பிறந்த வீட்டு உதவிங்கிறது உங்களுடைய கணவருக்கு பெரிதும் துணை இருக்கும். அதாவது ராகு பகவானை பொறுத்த வரைக்கும் சிம்ம ராசிக்கு 7ஆம் இடத்துலயும் கேது பகவான் ஜென்ம ராசியிலும் இருப்பதனால சேமிப்பு கூடும், நல்ல வேலை கிடைக்கும். குடும்பத்தார் உங்களுடைய வார்த்தைக்கு முக்கியத்துவம் கொடுப்பாங்க. உங்களுடைய இலக்கை அடைவதற்கான யோகம் இருக்கு. தெய்வ பலத்தாலும் கடின உழைப்பாலும் நீங்க நினைச்சது நடக்கும். குறிப்பா அந்த ராகு பகவான் உங்க ராசிக்கு 7ஆம் வீட்டுல அமர்வதனால வெளி உலகத்திற்கு நீங்க வந்து தெரிய வருவீங்க. உங்களுடைய அறிவு திறன் வந்து வெளிப்படும். உங்களுடைய ஒட்டுமொத்த டேலண்ட்டுமே இப்ப வெளிவர போகுது. தொட்டதெல்லாமே இனி உங்களுக்கு யோகம் தான். எந்த விஷயத்தையுமே சுயமா சிந்தித்து முடிவெடுக்க போறீங்க. குடும்பத்துல உங்களுடைய வார்த்தைக்கு முக்கியத்துவம் கொடுப்பாங்க. களத்திரஸ்தானமான 7ஆம் வீட்டுல ராகு அமர்வதனால வாழ்க்கை துணையுடன் உங்களுக்கு இருந்த மனத்தாங்கல் மறையுது. உடல் நலன்ல அக்கறை எடுத்துக்கோங்க. கணவன் மனைவி உறவை பொறுத்த வரைக்கும் ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து நடந்துக்கோங்க. அடுத்த ஏதாவது ஒரு பிரச்சனை நடக்குதுனாக்க அதை வந்து பெருசுப்படுத்தாம முடிஞ்ச வரைக்கும் அதை சரி செய்ய பாருங்க. வீண் வாக்குவாதங்களை தவிர்த்துக்கோங்க. அதே மாதிரி யாருன்னே தெரியாது அவங்கள வந்து வீட்டுக்கு அழைச்சிட்டு வர்றது சுத்தமா வந்து உங்களுக்கு செட் ஆகாது. புரியுதுங்களா? அதே மாதிரி எந்த வித பிரச்சனையாக இருந்தாலும் சரி பேசி தீர்ப்பது நல்லது. அதே மாதிரி இப்போதைக்கு வந்து கூட்டு தொழில்ல சேர வேணாம். ஏன்னா சிம்மத்திற்கு இந்த பார்ட்னர்ஷிப் அப்படிங்கிற விஷயம் வந்து பாதிப்பை தான் கொடுக்கும். அதே மாதிரி இப்படி பண்ணலாம் அப்படி பண்ணலாம் சீக்கிரமா முன்னேறலாம் அப்படின்னு யாராவது உங்களுக்கு ஆசை வார்த்தை காட்டுறாங்க அப்படின்னாக்க தப்பி தவறி கூட அது வந்து செய்யாதீங்க. அங்கீகாரம் இல்லாத நிறுவனங்கள்ல பணம் போடக்கூடாது. இதை தாண்டி பிள்ளைகளுடைய வருங்காலத்தை மனசுல வச்சுக்கிட்டு சேமிங்க. நிரந்தர வேலை இல்லாத தவிச்சிட்டு உங்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். தாழ்வு மனப்பான்மை குழப்பங்கள்ல இருந்து இப்ப வந்து விடுபட போறீங்க. அதே மாதிரி யாருக்காவது ஜாமீன் போடுறது, இல்ல வந்து கான்ட்ராக்ட் வாங்கி கொடுக்கறது, ஏதாவது ஒப்பந்தத்துல கையெழுத்து போடுறது, இந்த மாதிரியான விஷயங்கள்ல சுத்தமா ஈடுபடவே கூடாது, தவிர்த்திடணும். வியாபாரத்துல போட்டியாளர்களுக்கு ஈடு கொடுக்கக்கூடிய வகையில உடைய அணுகுமுறையினால வெற்றி அடைவீங்க. இது உத்தியோக பணிகள் இருக்கு அப்படின்னாக்க ஆண்களும் சரி பெண்களும் சரி, தனியார் துறையோ அரசாங்க துறையோ, மேல் அதிகாரிகளுடைய போக்கை தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நடந்துக்கோங்க. பதவி உயர்வு உண்டு, நீ எதிர்பார்த்த சலுகைகளும் கிடைக்கும். அடுத்த கேது பகவானை பொறுத்த வரைக்கும் ஒரு ராசியிலே வந்து அமர்வதனால இனி சமயோகித புத்தியோட பேச வைக்கிறாரு. அதே மாதிரி ஆக்கப்பூர்வமான செயல்பாடுகள்ல இறங்குவீங்க. குடும்பத்தாரோட உங்களுக்கு இருந்து வந்த கூச்சல் குழப்பங்கள் நீங்குது. அதே நேரம் பிள்ளையுடைய வருங்காலம் குறித்த கவலைகளுமே அப்பப்ப வந்து போகும். உடல் ஆரோக்கியத்தை பொறுத்தவரைக்கும் தலை சுற்றல், சோர்வு, காய்ச்சல், தூக்கம் இல்லாம போறது, ஒரு மாதிரி சலிப்பு, டென்ஷன், இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து நீங்கிடும். அதே மாதிரி வாங்கிய கடனை எப்படி அடைக்க போறோமோ அப்படின்ற பயம் இருந்துச்சு இல்லையா, அது இப்ப விலக போகுது. கூட பிறந்தவங்க கிட்ட உங்களுக்கு இருந்து வந்த வீண் வாக்குவாதம், மன உளைச்சல் இது எல்லாமே சரியாகுது. திடீர் பயணங்களால கையிருப்பு கரையிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ அதனால வந்துட்டு செலவுகளை நீங்க கட்டுக்குள்ள வச்சுக்கணும். அதே மாதிரி குறிப்பா இரவு நேர பயணங்களை சுத்தமா தவிர்ப்பது நல்லது. உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் பெருசா நோய் இருக்கிற மாதிரி நீங்க ஃபீல் பண்ணுவீங்க. அது வந்து தேவையில்லாத விஷயம், அது வீண் பிரம்ம தான், அது வந்து சரியாகிடும். அதே மாதிரி வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் கொடுக்கல் வாங்கல்ல நிம்மதி இருக்கும். புதுசா ஏஜென்சி எடுப்பீங்க. அரசாங்க காரியங்கள்ல அலட்சியம் வேணாம், சரியான நேரத்துக்கு அந்த வேலையை வந்து முடிச்சுக்கோங்க. உத்தியோக பணிகளை பொறுத்த வரைக்கும் வேலை சுமை அதிகரித்தாலும் உங்களுக்கு உயர்வு உண்டு. மேல் அதிகாரி கிட்ட நல்ல ஒத்துழைப்பு இருக்கும், ஆதரவு இருக்கும், நிம்மதி இருக்கும்.
சிம்ம ராசிக்கு குறிப்பா வந்து இந்த ராகுகேது பெயர்ச்சிங்கிறது வாழ்க்கை துணையால தாங்க சூப்பர் அதிர்ஷ்டமே உங்களுக்கு. இப்போ இன்னும் ஒரு சில விஷயங்களை பேசணும்னா, சிம்ம ராசினாவே வேகமாகவும் நிர்வாக திறமையும் கொண்டவங்க தான். அடுத்த 1.5 வருஷத்துக்கு அதிர்ஷ்டத்துக்கு அதிபதியான ராகு பகவான் சிம்ம ராசிக்கு 8ஆம் வீடான அஷ்டமஸ்தானத்திலையும், அறிவை தரக்கூடிய கேது பகவான் 2ஆம் வீட்லயும் சஞ்சாரம் பண்றதுனால ராசியோட 8வது வீட்டுல ராகு அமர்ந்திருப்பது உங்களை சுத்தி உள்ள மக்களை பத்தின புரிதலை கொடுக்குது. எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். தடைப்பட்ட சில முக்கிய பணிகளை செஞ்சு முடிச்சுப்பீங்க. சுபகாரிய முயற்சிகள் கைக்கூடி வரும். தந்தை வழியில உங்களுக்கு இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் மறையும். நீ எதிர்பாராத சில செலவுகள் உண்டாகும். குடும்பத்துல விட்டு கொடுத்து நடந்துக்கோங்க. தம்பதிகளுக்கிடையே மனம் விட்டு பேசுறது நல்லது. பொன் பொருள் சார்ந்த செயல்பாடுகள்ல ஆர்வம் இருக்கும். அதே மாதிரி உங்க தனிப்பட்ட விஷயங்களை உங்க ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட பகிர்ந்துக்காமல் இருக்கிறது நல்லது. வண்டி வாகன பயணம் அப்படிங்கிறது மித வேகம் நல்லதுங்க. பழக்க வழக்கங்கள்ல சில மாற்றங்கள் உண்டாகும். வெளிநாடு பயணம் அது சார்ந்த ஆசைகள் இப்ப நிறைவேறும். மேலும் ராசியுடைய 2ஆம் வீட்டுல கேது நுழைவதனால மனதுல தயக்க உணர்வுகள் குறையும். சாதுரியமான பேச்சால காரிய சித்தி உண்டாகும். ஆடம்பர செலவுகளை குறைச்சிக்கோங்க நல்லது. போட்டி பொறாமைகள் குறையுது. உறவுக்காரங்களையும் அனுசரிச்சு நடந்துக்கோங்க, அது வந்து நமக்கு உத்தமம். வெளிப்படையான பேச்சுகளின் மூலம் உங்களுக்கு வந்து பிரச்சனை வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால கவனமா யோசிச்சு பேசுங்க. அதே மாதிரி உணவு சார்ந்த விஷயங்களை கவனம் தேவை. அடுத்த குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் ஏற்றமான சூழ்நிலை இருக்குங்க. உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் சின்ன சின்ன பாதிப்புகள் தோன்றி மறைஞ்சிரும். உங்க மீதான நம்பிக்கையில ஒரு மாற்றம் இருக்கும். அதே மாதிரி ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட கருத்து வேறுபாடுகள் தோன்றி மறையுது. அடுத்த ஆரோக்கிய விஷயத்தை பொறுத்த வரைக்கும் உடல் ஆரோக்கியம் எடுத்தோம்னா தந்தையாருடைய ஆரோக்கியம் சிறப்பா இருக்கு. பற்கள் தொடர்பான பிரச்சனைகளுமே இப்போ வந்து நீங்குதுங்க. பழைய சிந்தனைகளால தூக்கம் இல்லாம மன உளைச்சல் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இப்ப வந்து போகுங்க. அதே மாதிரி நீண்ட நேரம் கண் விழிக்கிறதெல்லாம் வந்து தவிர்த்துக்கோங்க. அலைச்சலும் இருக்கும், பதட்டமும் அதிகமாகும். இது வந்து நம்முடைய ஆரோக்கியத்தை பாதிக்கக்கூடிய விஷயங்கள். கொஞ்சம் பார்த்து சுதானமா இருந்துக்கோங்க. அடுத்து பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் தடைப்பட்ட வரவுகள் இப்ப கிடைக்கும். பொருளாதாரத்துல நீ எதிர்பாராத சில மாற்றங்கள் ஏற்படும். திடீர் அதிர்ஷ்டத்தின் மூலம் மேன்மை உண்டாகுது. சேமிப்பு சார்ந்த சிந்தனைகள் மேம்படுது. பங்கு வர்த்தக பணிகள்ல விழிப்புணர்வோடு இருப்பீங்க. புதிய பொருட்களின் சேர்க்கை இருக்கு. வண்டி வாகனங்களை மாத்துவதற்கான வாய்ப்பும் இருக்கு. சோ பொருளாதாரத்தை பொறுத்தவரைக்கும் இந்த ராகுவும் கேதுவும் உங்களை சிறப்பாக தான் வச்சிருக்காங்க. இது உத்தியோக பணிகளை பொறுத்த வரைக்கும் உத்தியோகத்துல மேல் அதிகாரி கிட்ட விட்டு கொடுத்து நடந்துக்கோங்க. அதே மாதிரி மத்தவங்களுடைய தனிப்பட்ட விஷயங்கள்ல நீங்க போயிட்டு கருத்து சொல்றேன் அப்படின்னு போயிடாதீங்க. அது வந்து தவிர்க்கிறது சிறப்பு. அதே மாதிரி கணினி துறையில இருக்கீங்க அப்படின்னா புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். வேலையை மாத்திக்கலான்ற முடிவுல வந்து சிந்தித்து செயல்படுங்க. பொறுப்புகளும் உழைப்பும் அதிகமாகும். உத்தியோக பணிகள்ல வந்து மறைமுகமான சில விமர்சனங்கள் தோன்றி மறையும். அதே மாதிரி அரசு சார்ந்த பணிகள்ல விவேகத்தோட செயல்படுங்க. வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் கூட்டாளிகள் வந்து அனுசரிச்சு நடந்துக்கோங்க. வெளியூர் தொடர்புகளால் லாபம் இருக்கு. புதிய முதலீடுகள்ல சிந்தித்து செயல்படுங்க. வழக்கு சார்ந்த செயல்பாடுகள்ல கவனம் தேவை. அரசு வழிகள்ல நீ எதிர்பார்த்த அனுமதி கிடைக்கும். கமிஷன் வகையில முன்னேற்றத்தை பார்ப்பீங்க.
அதே மாதிரி உங்களுடைய கஸ்டமர்ஸ் கிட்ட கனிவா பேசி நடந்துக்கோங்க. சந்தை நிலவரத்தை தெரிஞ்சுக்கிட்டு செயல்படுவது முக்கியம். அரசியல்வாதிகளுக்கு விழிப்புணர்வும் பொறுப்பும் அவசியங்க. வெளிவட்டார தொடர்புகளால மாற்றமான சூழ்நிலை இருக்கு. மறைமுக வருமானம் மேம்படுது. கட்சி சம்பந்தமான உயர் அதிகாரிங்கிட்ட நிதானத்தை கடைபிடிங்க. சமூக பணிகள்ல இருக்கிறவங்களுக்கு பெரிய மனிதர்களுடைய நட்பு கிடைக்கும். தொண்டர்களுடைய விருப்பங்களை நிறைவேற்றி ஆதரவை பெருக்கிக் கொள்ள போறீங்க. கலைஞர்களை பொறுத்த வரைக்கும் வெளியூர் தொடர்பான பயண வாய்ப்புகள் கிடைக்குது. எல்லாமே சாதகமா இருக்கு. புதிய முயற்சிகள் இந்த தடைகளும் விலகுது. கலைத்துறையில முயற்சிக்கு உண்டான மதிப்பு கிடைக்குங்க. பொருளாதார நிலையில உயர்வு இருக்கு. இசை மற்றும் நடனத்துறையில இருக்கிறவங்களுக்கு எதிர்பார்த்த வாய்ப்புகள் கிடைக்கும். மூத்த கலைஞர்கள் உங்களுக்கு ஆதரவா இருப்பாங்க. அதற்கேற்ற ஆலோசனையும் கொடுப்பாங்க. பெண்களை பொறுத்த வரைக்கும் குடும்பத்தாருடைய தேவைகள் எல்லாமே நிறைவேற்றி சந்தோஷப்பட போறீங்க. விலை உயர்ந்த ஆடை ஆபரண சேர்க்கை வாய்ப்பு இருக்கு. கூட பிறந்தவங்க அவங்க கிட்ட ஏற்பட்டிருந்த கருத்து வேறுபாடுகளும் மறையுது. பயணங்கள்ல இருந்த தடைகள் நீங்குது. தெய்வ நம்பிக்கை அதிகமாகுது. சொத்து பிரச்சனைகள்ல சிந்தித்து செயல்பட்டுக்கோங்க. நீங்க வேலை பார்க்கக்கூடிய இடங்கள்ல உயர்வு உண்டாகுது. மகனுக்கோ மகளுக்கோ நீ எதிர்பார்த்த வேலை வாய்ப்புகள் சாதகமா கிடைக்கும். அடுத்த மாணவர்களுக்கு புதிய நபருடைய அறிமுகம் கிடைக்கும். எந்த ஒரு விஷயமுமே தெளிவான சிந்தனையோட முடிவெடுங்க. நல்ல மதிப்பை பெற முடியும். விளையாட்டு தொடர்பான விஷயங்கள்ல கவனம் தேவை. தேவையற்ற எண்ணங்களுக்கு இடம் கொடுக்காதீங்க. குடும்பத்துல இருக்கிறவங்கள அனுசரிச்சு நடந்துக்கோங்க. அதே மாதிரி வண்டி வாகன பயணங்கள்ல நிதானம் தேவை. உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த ராகு செய்யக்கூடிய நன்மைன்னு பார்த்தோம்னா எதிர்பாராத உதவிகள்ல அதிர்ஷ்டமான வாய்ப்புகளை ஏற்படுத்துவாங்க. தீமைகள்னு பார்த்தோம்னாக்கா நிதானத்தோட செயல்படணும். பேராசையை சுத்தமா தவிர்த்திடணும். உங்களை பொறுத்த வரைக்கும் இப்போ வரைக்கும் பார்த்த ராகுகேது பேச்சினால சிம்ம ராசிகளுக்கு நடக்கக்கூடிய பொது பலன்கள் அப்படிங்கிறது சிறப்பாக தாங்க இருக்கு. இந்த ராகுகேதுவினால இன்னும் சிறப்பான பலன்களை நீ அனுபவிக்கணும்னு நினைச்சீங்கன்னா, அதாவது 100க்கு 70% சாதகமா இருக்கு. மீதம் இருக்கிற 30% சரி செய்யணும்னா வாராகி அம்மனை வழிபாடு செய்வதனால குடும்பத்துல ஒற்றுமை நிலவும். அதே மாதிரி ராகு காலங்கள்ல துர்கா தேவியை வழிபாடு செய்வதனால மனசுல தெளிவு உண்டாகும். இரண்டாவது பரிகாரம் மற்றும் வழிபாடுங்க. சென்னையில இருந்து திருப்பதிக்கு முன்னாடி இருக்கக்கூடிய ஸ்ரீ காளஹஸ்தியில அருள்பாலிக்கும் ஸ்ரீ காலத்திநாதரையும் ஸ்ரீ ஞான பூங்கோதையும் வணங்குவதனால, அதே மாதிரி இதய நோயாளிகளுக்கு உதவி செய்வதனால நிம்மதி கிடைக்கும். மூட்டை தொழிலாளிக்குமே உதவி செய்யுங்க, சுபிக்ஷம் உண்டாகும். மேலும் இன்னொரு வழிபாடுங்க, ஞாயிற்றுக்கிழமைகள் தோறும் அருகில் இருக்கும் சிவனுடைய ஆலயத்துக்கு போயிட்டு 9 முறை வலம் வருவதனால, அதே மாதிரி சிவபெருமானுக்கு உங்களால முடிஞ்ச அபிஷேகம் செய்வதனாலையும் அவருக்கு வில்வ மாலை சாற்றி வழிபாடு செய்வதனாலையும் எல்லா விதங்களுமே ஏற்றம் உண்டு. குறிப்பா இந்த நேரத்தை சிம்மம் வந்துட்டு கடைபிடிக்க வேண்டிய விஷயம் என்ன தெரியுங்களா? சூரிய உதயத்துக்கு பின்னாடி தூங்காதீங்க. சூரிய பகவான் உதயத்துக்கு முன்னாடியே ஏஞ்சிக்க பாருங்க. முடியாத பட்சத்துல அந்த சூரிய பகவான் உதயத்தின் போதாவது நீங்க ஏஞ்சிக்கணும். உங்களை பொறுத்த வரைக்கும் மலர் பரிகாரம் அப்படிங்கிறது பிரதோஷம் தோறும் அபிஷேகத்திற்கு எலுமிச்சை சாறை அர்ப்பணிங்க. உங்களுக்கு அதிர்ஷ்டமான திசைகள்ங்க கிழக்கு, வடக்கு. அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறம் மஞ்சள், வெள்ளை. அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண் 3, 6, 9. மேலும் நீங்க வழிபாடு செய்யறதுலயே இன்னொரு பரிகார தலம் சொல்றேன். மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடி அருகே உள்ள கீழ பெரும்பள்ளம். இந்த இடத்துக்கு ஒரு முறையாவது குடும்பத்தோட போயிட்டு சௌந்தர நாயகி சமேத நாகநாத சுவாமியையும் கேது பகவானையும் வணங்கி வருவதனால சங்கடங்கள் எல்லாமே நீங்கி சந்தோஷம் பெருகும். சோ ஒட்டு மொத்தமா இந்த ராகு கேது பெயர்ச்சிங்கிறது இத்தனை நாளா பட்ட கஷ்டத்துக்கு எல்லாத்துக்குமே ஒரு மாற்று மருந்து கொடுக்கிற மாதிரி திடீர் திருப்பங்களாக சில அதிர்ஷ்ட வாய்ப்புகளையும் கொடுத்திருக்காங்க. அதை சரியா பயன்படுத்துங்க, நல்லா இருப்பீங்க.